எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா Eicher 480ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம்.
வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம அக்ரிடெக் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற tractor sales video, rotavator, KG wheel இது மாதிரி நம்ம நிறையா வீடியோ போடுறோங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Eicher 480 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு ஊக்குப்பட்டு, கம்பெனி ஃபிட்டடு பம்பரு மற்றும் உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டி 45 HP plus side gear உங்களுக்கு டியூவல் கிளச்சு பவர் ஸ்டேரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலருக்கு உங்களுக்கு பெட்டர் மைலேஜில் ஒரு ஈச்சர் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 9 கொத்து கலப்பை, ரூட்டு மறைச்சி யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் உங்களுக்கு பேலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜும் மட்டும் உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க.
இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வேணால் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் லோனு பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷனு இருக்குது. வண்டியோட ஹெச்பி 45 ஹெச்பிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸும் மற்றும் விவரங்களை நம்மளோட சேனலுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 5,75,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.